வணக்கம், welcome to Tenkasi Properties. இன்னைக்கு என்ன கதைனா, கடையநல்லூர் வந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் கிழக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டே கால் ஏக்கர் சேலுக்கு வந்திருக்கு. ரெண்டே கால் ஏக்கர் ரெண்டு பக்கம் பாதவசதியோட தார் ரோடு பேசி இரநூறு அடி. இந்த தார் ரோடு இருக்குல்ல, இந்த தார் ரோட்டில் ஒரு கிழக்கணிக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் போனீங்கன்னா சேர்ந்தமரம் ஊருக்கு போயிடலாம். அப்புறம் நம்ம இடத்துக்கு பின்னாடி இருக்க இடங்களுக்கு நம்ம இடத்துக்குள்ளே பாதை கொடுத்துருக்கோம். அது போக ஒரு ஃபார்ம் ஹவுஸு, நம்ம இடத்துல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. வீக்கெண்டாக உங்கள் ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த இடத்த வாங்கி போடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு போர் இருக்குது. போர்லாம் வட்ட போர், வத்தாத போருங்க நம்ம போர். சுற்றி சுற்றி விவசாயமும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் பக்கத்தில் வீடுகள்லாம் நிறையா வந்துருச்சு. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸை இன்னும் கொஞ்சம் ஃபேமஸாக கட்டினீங்க, இன்னும் கொஞ்சம் பெரிய வீடாக கட்டிக்கிட்டா நீங்கள் இங்கேயே தங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடம். நம்ம மண்ணை பாருங்க, செம்மண். இதெல்லாம் விவசாயம் பண்ணவங்களுக்கு தான், விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்களுக்கு தான் தெரியும் செம்மண்ணோட அருமை. செம்மண் இருந்தால் எந்த மரம் வச்சாலும் வளரும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஒரு லோ பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு தாங்க இடம். செம்மண் சூப்பராக இருக்குது பாருங்க மண்ணை. அப்புறம் நம்ம இடத்துல ஒரு கம்ப்ரஸர் மோட்ரு இருக்குங்க. கம்ப்ரஸர் மோட்டர்லாம் காலையில் போடுற மோட்ரு சாயங்காலம் தான் ஆஃப் பண்ணுவாங்க. காலைல ஆறு மணிக்கு போடுறது சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். தண்ணி நல்லா இருக்குது. அப்புறம் இந்த செம்மண்ணுக்கு என்ன மரம் வச்சாலும் வளரும்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நம்ம இடத்துல பாருங்கள், சப்போட்டா மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, நெல்லி மரம் இருக்குங்க. மா தேங்காய்லாம் பாருங்கள், நல்லா காய் காய்ப்புலாம் பாருங்கள், நல்லா காய்ப்பு இருக்குது. நல்லா பெரிய பெரிய காயாக கிடக்கு. இளநீலாம் இருக்குங்க. இளநீலாம் டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் குடிச்சு பார்த்தேன், நல்ல டேஸ்ட்டு. அப்புறம் நெல்லிக்காய்லாம் பாருங்கள், நல்லா பெரிய பெரிய நெல்லிக்காவாக காய்ச்சி கிடக்குங்க. ஒரு ஐம்பது நெல்லி மரம் இருக்குது, முப்பது மாமரம், ஒரு ஆறு தென்னை மரம், சப்போட்டா மரம் ஒரு பத்து சப்போட்டா மரம் இருக்குது. அது போக தேக்கு மரம்லாம் நல்லா பெரிய பெரிய தேக்கு மரமாக இருக்குது. வேம்ப வேப்ப மரம்லாம் நல்லா பெரிய பெரிய மரமாக இருக்குது. அது போக கொஞ்சம் இடம் ஸ்பேஸ் கம்மி ஸ்பேஸ் இருக்குது, கொஞ்சம் இடம் காலி இடமா தான் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் கோழி பண்ணையோ, மாட்டு பண்ணையோ, ஆட்டு பண்ணையோ, இல்லை ஸ்மால் பிஸ்னஸ் எதுவும் பண்ணணும்னு நினச்சிங்களா, ஒரு ஃபேக்ட்ரி கட்டிக்கிற போகிறீங்களா, இல்லை ஒரு குடன் பர்பஸ் கட்ட போகிறீங்களா, இல்லை நீங்கள் வேறு எதுவும் ஒரு விவசாயம் ஃபார்ம் எதுவும் அமைச்சு வேறு ஏதோ ஒரு விவசாயம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, வேறு நெல் அந்த மாதிரி எதுவும் போடணும்னு ஆசைப்படுறீங்களா, அதை மாதிரி போடணும்னாலும் இந்த இடம் சூட்டபுளாக தான் இருக்கும். ஏன்னா மண் செம்மண் அந்த மாதிரி இடத்துல தென் தேங்காய்லாம் பாருங்கள், நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே புரியும். நான் பேசுகிறத விட நீங்கள் வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே நல்லா புரியும். அந்த மாதிரி ஒரு இடங்க, சூப்பராக இருக்குது, தரமான இடம். இந்த இடம் ரேட்டு ரொம்ப கம்மியாக சொல்லியிருக்காங்க. சென்ட்டுக்கு வெறும் இருபத்தி நாலாயிரம் தான் கோட் பண்ணியிருக்காங்க. அதுவும் கம்மி பண்ணி நல்ல ரேட்டுக்கே பேசிக்கலாம். ரெண்டே கால் ஏக்கர் மொத்தமாக இருக்குங்க. இரநூறு அடி ஃப்ரண்டேஜில் இருக்குது. தார் ரோடு பேசி இரநூறு அடி, அப்புறம் உள்ளே போகிற பாதை ஒரு முந்நூறு அடிக்கு மேலே இருக்கும். அதனால் இடத்த விட்டுறாதீங்க. ரெண்டு பக்கம் பாதை வசதியோட வருது. எப்போ வாட்டும் அந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் வரும். நல்ல இடம். மாமரம்லாம் எல்லா வெரைட்டி மரமும் இருக்குது. முப்பது மரம் இருக்குது. முப்பது மரமும் எல்லா வெரைட்டி மரமும் மிக்சடு பண்ணி தான் வச்சுருக்காங்க. நம்ம இடம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம கடையநல்லூர் வந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் கிழக்கணிக்கு வந்தால் போதுங்க. நம்ம சேர்ந்த மரத்துலேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் மேக்கணிக்கு வந்தால் நம்ம இடத்துக்கு வந்துடலாம். அது போக சாம்பார் அடக்கரை, ஃபேமஸான ஒரு சாம்பார் அடக்கரையிலேருந்து ஒரு ஆறரை கிலோமீட்டர் வடக்கணிக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம இடத்துக்கு வந்துடலாம். நம்ம இடத்தோட பேர் கரடி குளம். க எக்ஸாக்டாக கரடி குளத்துல தாங்க லொக்கேட்டாக இருக்குது. நம்ம கரடி குளத்தில் விவசாயம் சூப்பராகவே பண்ணிகிட்டு இருக்காங்க. நெல்லாக இருக்கட்டும், தெ தென்னை மரம்லாம் நல்லா காய்க்குங்க. தென்னை மரம், மாமரம், நெல்லி மரம் எல்லாமே வச்சுருக்காங்க மரங்கள். அது போக கொஞ்சம் இடங்கள் ஸ்பேஸ் சும்மா தான் இருக்குது. அதில் நீங்கள் விவசாயம் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லைனா ஒரு ஃபேக்ட்ரி கட்டினாலும் கட்டிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். இடத்தோட மதிப்பு டபுள் மடங்கு ஆகிக்கிட்டே இருக்கும் நாளுக்கு நாள். நீங்கள் வேறு இடத்துல வேறு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதை விட இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். அதனால் இந்த இடத்த வாங்கி போட்டு உங்களுக்கு நான் உங்களோட ஃப்யூச்சர் பெரிய சொத்தை சொந்தமாக்கிங்க. உங்களுக்கு இந்த இடத்த சொந்தமாக்கினா ஸ்க்ரீனில் தர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை.